ஹலோ, என்னங்க ஆஸ்திரேலியாவை பார்த்துட்டு ஏதாவது இங்கிலீஷ் படம் நினைச்சீங்களா? இல்லைங்க, இது பக்கா tamil cinema. சரி, முதல்ல ஹீரோயின் பார்க்கலாமா இல்ல ஹீரோவை பார்க்கலாமா? எப்பவுமே லேடிஸ் ஃபர்ஸ்ட். இந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினையும் இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சீங்களா? சாரி கைஸ், ஆஸ்திரேலியாவுல நம்ம ஆளுங்களை அடிக்கிறத பார்த்ததுல இருந்து மகாலட்சுமி இப்படி மாறிட்டா. ஆஸ்திரேலியாக்காரங்க ஏதாவது தப்பு பண்ணா பிச்சு எடுத்துருவா. ரேஸ் குதிரை மாதிரியான இந்த பொண்ணை ஹேண்டில் பண்ணணும்னா நம்ம ஹீரோ எப்படி இருக்கணும்?
அவ்வளவு அவசரமா கிளம்பிட்டான். டேய், என்ன சொன்ன அவன்கிட்ட?
இல்ல மச்சான் வந்துடுறேன். ஒலிம்பிக் கிரவுண்ட்ல பாபு சண்டை போட்டுட்டு இருக்கான்னு சொன்னேன்.
பாபுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா?
இல்ல, சண்டை போட்டுது அவனுக்கு பிடிக்கும்னு சொன்னேன். சூப்பர் சான்ஸ் மச்சான், இத பயன்படுத்தி பெரிய ஆள் ஆயிரணும். களத்துல குதி மச்சான், பொருளை கையில எடுத்து போட்டு தள்ளு. ஸ்லோவா போடா, என்னால ஓட முடியல.
இவன் தான் நம்ம ஹீரோ. பேரு சந்துரு. சமீபத்துல தான் படிப்பு முடிச்சுட்டு கராத்தே, கத்தி சண்டை, வர்ம கலையெல்லாம் கத்துக்கிட்டான். இந்த கலையெல்லாம் கத்துக்கிட்டதுனால ஏற்பட்ட தன்னம்பிக்கையில வாழ்க்கையில சில சீரியஸான விஷயங்களை சந்திக்கிறப்ப கூட விளையாட்டுத்தனமா தான் எடுத்துப்பான். ஆனா கில்லி மாதிரி சொல்லி அடிப்பான்.
மச்சான், எல்லாரும் ரெடியா இருக்காங்கடா. அடிக்கிற அடியில அவங்க மண்டெல்லாம் உடைஞ்சு ரத்தத்தால சட்டால நனையணும்டா. என்னாச்சுடா?
ஃபைட் இருக்குன்னு சொன்னியே.
நான் சொன்னது உண்மைதான்டா. என் மேல கோவப்படாத, கொஞ்ச நேரம் இரு. ஏய் டேய் பாபு, ஏன்டா சண்டை எல்லாரும் நிறுத்திட்டீங்க?
டேய், அவனுக்கு அடிச்சுக்க சொல்றான்.
சொன்னா கேளு. டேய் அடிச்சுங்கடா, ரொம்ப தூரத்துல இருந்து வரேன்டா, தூங்கிட்டு இருந்தேன் எழுப்பி கூட்டு வரான்டா, ப்ளீஸ் அடிச்சுங்கடா.
டேய், மரியாதையா அடிச்சுக்க சொல்லு.
டேய் ஏன்டா அடிச்சுக்கல?
நாங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம்.
டேய், காம்ப்ரமைஸ் ஆயிட்டே அசிங்கமா இல்ல?
என்னடா பண்ண சொல்ற? ஏன்டா என் தங்கச்சிக்கு நூல் விட்டான்னு கேட்டா வேணும்னா நீ என் தங்கச்சிக்கு நூல் விட்டுக்கோன்னு கூலா சொல்றான் மச்சான்.
கேட்டதுக்கு அதுக்கு நீ என்ன சொன்ன?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே.
அதுவும் அவன் தங்கச்சி.
கலர் கருப்பா இருந்தாலும் கட்ட சூப்பர்ரா.
கடவுளே, நான் ஃபைட் பண்ண சான்ஸ் கொடுக்கிற வில்லன் எங்க இருக்கான்?
நான் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னால இந்த பையன் நம்ம கிட்ட என்னையா சொன்னா?
கீதை மேல சத்தியம் பண்ணி.
யாரு அந்த கீதா பொண்ணு?
பகவத்கீதைங்க.
ஓ,
செத்தாலும் சாவனை தவிர தோத்து போயிட்டு வர மாட்டேன்னு சொன்னா.
அப்ப இப்ப தோத்து போயிட்டானேயா?
அவங்கிட்டே கேளுங்க.
ஏண்டா செத்து போறியா தம்பி? இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறவன் தோக்குறதும் தோக்குறவன் ஜெயிக்கிறதும் மாமூல் தானையா. இதுக்கு போய் யாராவது சாகுறேன்னு சொல்லுவாங்களா? நீ தோத்து போனதுல எனக்கு சங்கடம் இல்லையா? கொஞ்சம் சிரி. இல்ல சிரி.
சொத்த பயல, அந்த வெள்ளச்சாமி நிறுத்தின கேண்டிடேட் முன்னாலே நீ தோத்து போனல்ல, அதுக்கு தாண்டா நான் உன்னை சாகடிச்சேன்.
அண்ணே மணி அடிக்குது.
என்னதா? ஹலோ.
ஏய் அண்ணங்க.
பாண்டி, நீங்க என்ன உயிரோட தான் இருக்கீங்களா?
என்னது போன அண்ணன் கிட்ட குடுறா.
சார், உங்க தம்பி லைன்ல இருக்காரு.
அந்த வெள்ளச்சாமியை போட்டீங்களா?
இல்ல, அவன் நிச்சயமா சாவான்டா. நீ முதல்ல நம்ம ஊருக்கு வா.
வரமாட்டேன், வரமாட்டேன். அந்த வெள்ளச்சாமி சாகாம அந்த ஊருக்கு வரமாட்டேன். அவன் சாகணும்.
வெள்ளச்சாமி, உன்னை கொல்ல போறவன் எங்க பிறந்திருக்கானோ?
Hi.
I am Vishwanath. இவன் சந்துரு.
என்ன பத்தி?
இவன் Chandru friend.
Don't waste my time. Who is the person?
He is the person.
Only one person?
Yes, only one person. Mr. Chandru, கல்யாண மாப்பிள்ளை.
Two person also I can.
ரெண்டு பேருக்கு ஓகேவா? உடனே ஓகே சொல்லு மாமா.
முதல்ல வாய மூடுறான். யார் my son?
காத்துக்கு பிறந்தவன.
ஸ்டெல்லா, எதுக்கு 2 person?
Three person also I can. I give 50% discount to you.
மாமா மாமா உடனே ஓகே சொல்லு மாமா, டிஸ்கவுண்ட் எல்லாம் தரலாம்.
டேய் மாப்பிள, என்னடா சொல்ற? அவ
பூனை கண்ணை பார்த்தா தெரியல, அவ நம்ம நவனீஸ்வரி மாமா.
ரிஜெக்டட்.
What?
ஐயோ ஐயோ, ஏய் ஸ்டெல்லா
மச்சான் escape.
Give my money.
வேணாண்டி. ஐயோ ஆள விடுறி.
Where is it?
ஐயோ அம்மா, ஐயோ கண்டதெல்லாம் அவுக்குறாளே.
Give me.
டேய் அந்த கிளி செத்து ரொம்ப நாள் ஆச்சுடி.
What is this?
என்ன மாமா ரொம்ப மூச்சு வாங்குற? மேட்டர் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுடா.
அதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது. நீ மட்டும் தனியா போயிட்டு வந்தா எனக்கும் செட்டா பண்ணு.
பர்ஸ காலி பண்ணிட்டடா. Ugly my son.
அழுக்குக்கு பிறந்தவன்.
நீ ஓபன் பண்ண வேணாம், எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
மாமா, நீங்க கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு உங்களால பார்க்க முடியாது, ஆளை விட்டுருங்க.
டேய் டேய், உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு சொல்றா.
யார தாண்டா உனக்கு பிடிக்கும்? ஓ,
Good morning. இந்த போட்டோஸ் எல்லாம் அனுப்பணும்.
Which address?
ஒவ்வொரு தடவையும் அனுப்புற அட்ரஸ் தான். Same address.
Same address.
யா. ஒரு விஷயம் தெரியுமா மாப்பிள, காலையில சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், இன்னைக்கு பார்க்க போற பொண்ணு என் மாப்பிளைக்கு கண்டிப்பா பிடிக்கணும்னு. உடனே சாமி படத்துல இருந்து இந்த பூ விழுந்தது.
ஸ்டாப் it mom. பூ கீழே விழுமா, பொண்ணு பிடிக்குமா? காமெடி பண்ணாதீங்க.
பர்சனலா என் ஃபீலிங் என்னன்னா, நாம நேத்து பார்த்த அந்த கேஸ் தான் நமக்கு சரிப்பட்டு வரும். மூணு பேருமா சேர்ந்து குழப்பம் இல்லாம குடும்பம் நடத்தலாம்.
அடச்சே, வாஸ்ட் my son.
என்னது?
தரித்திரத்துக்கு பிறந்தவனே.
எல்லாம் புரிஞ்சு போச்சு.
வேஸ்ட் ஃபெல்லோ.
கேப்ல ஆப்பு வைக்கிறானுங்களே.
மாமா, நீ ஆசைப்பட்டது நடக்குதோ இல்லையோ, நான் ஆசைப்பட்டது நடக்க போகுது.
என்னது?
அங்க பாரு.
Come on, touch me! Oh,
Hey, buddy, what have
பேமானி சோமாரி, உன் மூஞ்சில என் பீச்சங்காய வைக்க. கைத கஸ்மாலம். செத்தடா நீ. Jackie Chan, Bruce Lee, Jet Li, ஐனோடா இட்லி.
என்னாச்சுடா மாப்ள?
Moms, I'm in love.
மூளை வந்த பெருச்சாளி மாதிரி என்ன மாமா முக்கிட்டு இருக்க?
டேய், அரேஞ்சுடுனா அந்த பொண்ணை நான் தேட வேண்டியது இருக்கும். இப்ப லவ் ஆனதுனால அவனே தேடட்டும்.
இப்ப நாம அந்த பொண்ணை எங்க போய் தேடுறது?
அந்த கார் பின்னால பாரு. Excuse me.
S, வாங்க.
சந்து ஃபோன்.
வாங்க வாங்க வாங்க.
கேக் ரெடியா இருக்கா?
அம்மா Mahalakshmi, bring the cake.
Mahalakshmi, beautiful. Cake cake cake.
Oh, என்ன எழுதணும்?
Cake நல்லா இந்த மாதிரி கேக் நல்லா அப்படியே உன்ன மாதிரி கும்முன்னு பண்ணணும்.
கொஞ்ச நாளாவே ஹைட்டு வெயிட்டு பெர்ஃபெக்ட் சைஸோட ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தேன். கிடைக்காதோன்னு நினைச்சேன். பட் ஃபைனலா அவ கிடைச்சிட்டா. I mean starting stage of love.
அப்படின்னா ஆரம்ப கட்ட காதல்னு அர்த்தம்.
Okay, I know what to write. Just see.
இந்த ஃபிகர் ஒர்க் அவுட் ஆகணும்.
Let your love bud blossom like a flower.
அதாவது வந்து சின்னதா இருக்கிற அந்த பூ எப்படி பூ?
ஹலோ, மொட்டா இருக்கிற உன்னோட லவ் பூ போல மலரணும்.
மலருமாங்க? Oh, let's cut the cake man. Where is the knife?
அதோ எடுத்துட்டு வரேன்.
இங்க எதுக்கு வெட்டுறீங்க?
What? மொட்டா இருக்க என் காதல் மலர நீங்க விரும்பலையா?
மலரணும் மலரணும்.
அப்ப நீங்க?
Okay.
Happy love day to you.
அது சரி, அந்த அதிர்ஷ்ட தேவதை யாருன்னு சொல்லுங்க தம்பி.
நம்ம மகாலட்சுமி தான். எஸ் மகாலட்சுமி, நேத்து நீ ஒருத்தனோட ஜாயிண்ட கழட்டிக்கிட்டு இருந்தல்ல, அப்ப உன்னை பார்த்த உடனே உன் கண்ணு, உன் செஸ்ட், உன் லிப்ஸ், உன் ஹேர் எதுவும் எனக்கு பிடிக்கல. ஆனா உன் ஃபேஸ்ல அந்த கோபம் இருந்ததே, கோபம் வா பாச்சுக்குன்னு பிடிச்சிருந்தது.
So what? What are you getting at?
ஏய் come on man, I am not in love with you. ஆனா இன்னொரு தடவை உன் ஃபேஸ்ல அந்த கோவத்தை பார்த்தனவே கண்ட்ரோல் பண்ண முடியாது. I love யூன்னு சொல்லிடுவேன்.
இனஃப். இன்னும் ஒரு செகண்ட் கூட நீங்க இருக்க கூடாது. Get out.
ஏய் ஏய், கோவம் கோவம் தானே அது? அப்படின்னா என்ன உனக்கு பிடிச்சிருக்கு, பிச்சைக்காக நான் லவ் பண்றாங்க, இன்னொரு கேக் ஆர்டர் பண்ணுங்க, full celebration.
Love shape cake ஒண்ணு.
Thanks aunty.
You
நீ கோவப்பட்டாலும் எனக்கு கொஞ்சம் மாதிரியே இருக்கு.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க.
வேணாமா, விட்டுமா, வேணாம் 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 மகா, சொன்னா கேளு, வேண்டாம்.
மகாலட்சுமி என்கிட்ட இருந்து பிரிக்காதீங்க.
எங்க அண்ணன் எங்கடா இழுத்துட்டு போறீங்க? எங்க இழுத்துட்டு போறீங்க எங்க அண்ணிய?
இந்த பாருமா, அவன் என்ன சொல்றான், உனக்கு கோவம் வந்தா தான் அவன் லவ் பண்ணுவேங்கிறான். உனக்கு கோவம் இல்லைன்னா அவன் லவ் பண்ண மாட்டான். நீ என்ன பண்ற, இப்படியே சிரிச்சுக்கிட்டே இரு. தம்பி
கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்?
தம்பி, இனிமே எங்க பொண்ணுக்கு கோவமே வராது.
அப்படியா மகாலட்சுமி?
எஸ், நான் கோவப்பட மாட்டேன்.
எப்பவுமே வா. உன் ஃபேஸ்ல இருக்க எக்ஸ்பிரஷன் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பாய் பாய் பிச்சியா ஆண்டி பாய்.
கேக்க கேன்சல்.
இனிமே லைஃப்ல அவன் உன் பக்கமே வர மாட்டான்.
என்னடா மச்சான் கண்ணெல்லாம் கட்டி வச்சுட்ட? உன் பிளான் என்னன்னு சொன்னேன்னா என் விஷயத்துல கொஞ்சம் பாதுகாப்பா இருப்பேன்.
சொல்றேன் சொல்றேன், இருடா வந்துருவா.
ஆமா, எலிக்கவச பூனைக்கு சந்தோஷம்.
வந்துட்டாடா. Good morning Mahalakshmi.
நீ டென்னிஸ் கோர்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
எங்களுக்கும் இந்த கிளப்ல மெம்பர்ஷிப் இருக்குமா? நாங்களும் டென்னிஸ்ல பெரிய பிளேயர்ஸ் தான்.
சூப்பர்ரா மச்சான், பஞ்சு டைலாக்ல பஞ்சர் ஆகிட்டியே. மறுபடியும் எதுக்குடா அடிச்ச?
ஓவரா போகுது, அவ இங்கதான் இருக்கா.
வா போலாம்.
நம்மாலே டென்னிஸ்ல தோனி, கங்குலி, டெண்டுல்கர். இப்போ எதுக்குடா அடிச்ச?
அவ போயிட்டா. இந்த பக்கம்.
வந்துட்டேன்.
ஏய், come that side.
டேய் வாடா. பந்து இல்ல பந்து இல்ல வெண்ணையில செஞ்ச லட்டு.
எங்கடா எடுத்துட்டு போறா? டேய்
Go back, go back, just go back.
எங்கயா?
அங்கே இரு.
ஓகே குனிடா.
ஏய், இந்த பக்கம் வா.
எந்த பக்கம் இருந்தா என்னடா, சரியா தெரிஞ்சா சரி.
எங்கடா எடுத்துட்டு போற?
ஆடு மகாலட்சுமி ஆடு. மகாலட்சுமி போதும், நிறுத்து. என்ன என்ன ஆட்டமா இது? டென்னிஸ் தெரியாதவங்க கூட டென்னிஸ் பாக்குறது எதுக்காக? ஒவ்வொரு பாலுக்கும் இந்த ஜம்பிங், இப்படி ஸ்கிட்டிங், இப்படி பெண்டிங். அந்த குட்டப்பாவடிக்குள்ள பால் போனா தானே பாக்குறது குளிர்ச்சியா இருக்கும்.
ஏய், ப்ராப்ளம் என்ன?
ஹலோ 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 ஹலோ, நீங்க கோவப்படாதீங்க.
இங்க வந்ததும் இல்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க.
நீங்க கோவப்பட்டா இவன் I love சொல்லிடுவான். என்னடா மாப்ள, எப்படி நான் சொன்னது சரிதானே?
ஓகே, உன் ப்ராப்ளம் என்னடா?
மச்ச சாஸ்திர பிரகாரம் சிரிச்சுண்டே கோவப்படுறவ தொடையில மச்சம் இருக்குன்னு காஞ்சிபுரம் ஐயர் சொல்லிருக்கா.
எங்க இருக்கு பாரு. டெல் மீ. பாருடா, நல்லா பாரு. எங்கடா இருக்கு?
வெண்ணைய தேய்ச்சி குளிப்பாலோ அந்த தொட மேல இருந்தாலும் இருக்கும்.
எங்க இருக்கு? நல்லா பாரு. ஓ, இந்த லெக்கா? பாரு, நல்லா பாரு.
ஏண்டா இதுக்கு தான் என் கண்ணை கட்டி வச்சாடா? உன்ன
ரெண்டு கண்ணையும் திறந்து நல்லா பாரு. எங்க பேக்கா?
பேக்ல இருக்குமோ என்னமோ.
பாரு, நல்லா பாரு. எனக்கு தெரியாம எங்கடா இருக்கும்? அவ ஃப்ரீ ஷோ பாக்குறான்டி. I'll kill you. உனக்கு மாட்டிடுற பாரு.
மகாலட்சுமி காட்டுனதுதான் காட்டுன, முழுசா காட்டிட்டு
என்ன காரியம் பண்ற?
எங்கடா போன? டேய் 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 டேய், நீ இங்க இருக்கியா?
போயேன்.
ஏன்டா பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? ஜிங்கிலி ஒங்கிலி ஒக்குலி. என்னடா மெத்து மெத்துன்னு இருக்கே, எக்ஸஸ் பாடி என்ன ஆச்சு? என்னடா எதுவும் பேச மாட்டேங்கிற?
ஐயோ.